போப்பாண்டவர் பிரான்சிஸ் அவர்கள் ஆண்டவருடைய சமூகத்தை சேர்ந்து விட்டார். 12 வருடங்கள் உண்மையாக ஏழை மக்களுடைய தோழனாக ஆண்டவர் இயேசுவின் குணாதிசயமாகிய தாழ்மை, அன்பை, மன்னிக்கும் சுபாவத்தை சுமந்தவராக அவர் செயல்பட்டார். அவர் ஏழ்மை கோலத்தை எடுத்து போப்பாண்டவராக இருந்த பொழுதும் எல்லா ஜனங்களும் தன்னிடம் வர வேண்டும், அவர்கள் குறைகளை தன்னிடம் சொல்ல வேண்டும், அவர்களை அவர் அரவணைக்க வேண்டும் என்ற நிலைமையில் வாழ்ந்து வந்தார். பெரிய வியாழனன்று 12 பெண் சிறை கைதிகளின் பாதங்களை கழுவி முத்தமிட்டது உண்மையில் இயேசுவின் குணாதிசயத்தை காட்டுகிறது. அவர்கள் மன்னிப்பு பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். உண்மையில் இந்த காலி இடத்தை இப்பொழுது ஆண்டவர் தமது பரிசுத்த ஆவியானவரால் கார்டினல் அவர்களுக்கு ஏற்ற தலைவரை தேர்ந்தெடுக்க செய்யும்படியாக நாம் வேண்டிக் கொள்வோம். உலகம் மிகவும் இக்கட்டான நிலைமையில் இருக்கும் இந்த வேளையிலே ஏற்ற தலைவரை ஆண்டவர் கொடுத்து இயேசுவின் சாயலை உடையவராக அவருடைய சுவிசேஷத்தை எல்லா ஜனங்களும் பெற்றுக்கொள்ளும்படியாக செயல்படுகிறவராக, எண்ணம் எல்லாரையும் சுமக்கிறவராக, வழிகாட்டியாக விளங்குகிறவராக இருக்கும்படி நாம் வேண்டிக் கொள்வோம்.